அடடா, இன்னைக்கு நம்ம பரத்தோட பிறந்த நாள் ஆச்சே. கேக்கு எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கிறது, இன்னும் பரத்தை காணோம். எங்க அவன்? ஃபோன் அடிப்போம். ஹலோ பரத்தே, எங்கடா இருக்கிற? நான் மச்சான், இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், கேக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம், சீக்கிரம் வாடா பரத்தே, கேக் வெட்டணும். எவ்வளோ இது லேட் பண்ணுறியா? சீக்கிரம் வா. சொல்கிற சந்தோஷ், என்னடா சொல்கிற? கேக்லாம் வாங்கி வச்சுக்கிறியா? எனக்கோசமா? என்னடா நீ, இதோ வரேன்டா, இதோ வரேன்டா. வை. ஏய் பர்த்தே, சீக்கிரம் வாடா. இங்க பாரு, கேக்கெல்லாம் வாங்கி வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். என்னடா இம்மா நேரம் கழிச்சு வர? வந்து வெட்டுறா முதல்ல. ஏய் மச்சான் மச்சான், என்னடா நினச்சி கூட பார்க்கல, இந்த மாதிரி கேக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிறீங்க. இல்லை மச்சான், நான் வெட்டி ஊட்டுறேன், வெயிட் பண்ணு. ஹாப்பி பர்த்டே டு you. என்ன மச்சான், சாப்பிடு. ஏய், என்னடா டேய், கொஞ்சம் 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 சாப்பிடு சாப்பிடு. சூப்பரா சூப்பரா சூப்பரா. சரிடா சந்தோஷ், டைம் ஆயிடுச்சு, கேக் வெட்டியாச்சு, கிளம்பவா நானே? என்னடா நீ பர்த்டே கிளம்புறேன்ற நீ? இன்னைக்கு உன் பிறந்த நாள், நான் இருக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறானுங்க, அவனுக்கு ஒரு பார்ட்டி ஒரு ட்ரீட்லாம் வைக்க மாட்டியா நீ? டேய் சந்தோஷ், என்னை பற்றி தெரியும் இல்லை, என் ஃபேமிலி எப்படின்னு. காசு கூட இல்லை மச்சான், கோச்சிக்காதடா, இன்னொரு நாள் வைக்கிறேனேடா. என்னடா நீ எல்லாரும் நாளும் இதே மாதிரி சொல்லுகிற நீ? இப்பயும் காசு இல்லைன்ற, வேலைக்கு தானே மச்சான் போற நீ, இந்த மாதிரிலாம் பண்ணாதடா. டேய் மச்சான் மச்சான் புரிஞ்சுக்கடா, என்கிட்ட காசு இல்லை மச்சான். டேய் இதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாடா, என்னடா பேசுற நீ? சரி போடா டேய். சரிடா மச்சான், கோச்சிக்காதடா, இருடா நான் காசு ரெடி பண்ணுறேன்டா, இருடா நான் ரெடி பண்ணிட்டு ஃபோன் அடிக்கிறேன்டா உனக்கு வரேன். சந்தோஷம் வேறு காசு வேறு ரெடி பண்ண சொல்கிறான், ட்ரீட்லாம் கேட்குறான், என்ன பண்ணுறது? சரி அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன். ஹலோ அம்மா, பசங்க எல்லாம் சேர்ந்து கேக்கெலாம் வெட்டி கொஞ்சம் நல்லா செலப்ரேஷன்லாம் பண்ணிட்டோம்மா. பசங்களுக்கு கொஞ்சம் ட்ரீட்டு மட்டும் வைக்கணுமா, ஒரு 5000 காசு இருந்தால் கூடாமா? அம்மா இல்லைம்மா, என் பசங்களுக்கோசரம் நான் செய்யணுமா, எல்லா வருஷமும் இதே மாதிரி பண்ணால் என்னம்மா பண்ணுறது? எனக்கு ஒரு 5000 வேணுமா எனக்கு பண்ணுறதுக்கு. அம்மா அதெல்லாம் முடியாதும்மா, நீ காசு தரவே மாட்டியா? இந்த வீட்டில் இருக்கிற வளையல் நான் விற்றுருவேன், நான் அதை விற்று காசு எடுத்துக்கிறேன். முடியுமா முடியாதா? சரி நான் விற்றுக்கிறேம்மா, நீ வைமா வைமா. வா, வளையலை விற்றதுக்கு 5000. இப்போ சந்தோஷுக்கு ஃபோன் அடித்து ட்ரீட்டு வர சொல்லுவோம். ஹலோ ஏ சந்தோஷ், காசு ரெடி பண்ணிட்டேன்டா. ட்ரீட்டு பார்ட்டி இப்போ எல்லாமே வைக்கலாம். ஒரு 5000 இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நானே வாங்கிட்டு வந்துடுறேன். கரெக்டாக ஒரு 9 மணிக்கெலாம் நம்ம பிளேஸுக்கு வந்துடுங்க, எல்லா பசங்களும் கூப்பிட்டு வந்துடுறீங்க, நாங்கள் மீட் பண்ணுறோம். ஆ என்ன மச்சான் சொல்கிற, காசு ரெடி பண்ணிட்டியா நீயா? சூப்பரா சூப்பர்ரா. சரி நான் பசங்களை கூப்பிட்டு வந்துடுறேன், என்ன பொருள் துணி பொருளாக வாங்கிட்டு வந்துருங்க. நைட்டு 9 மணிக்கெல்லாம் வந்துடுறோம் நாங்கள் கரெக்டாக. நம்ம பிளேஸுக்கு வந்துடு. சரிடா வைக்கிட்டா. ஆ இதோ பாருடா மச்சான், எல்லாம் உனக்கு தான், நீ கேட்டேன்னு வாங்கிட்டு வந்துடுறேன் பாரு. டேய் என்னடா சொல்ற, நம்பவே முடியல, இதுக்கோசம் வாங்கிட்டு வந்த. சூப்பர்ரா சூப்பர்ரா, இன்னைக்கு தான் உன் பிறந்த நாளுக்கான விஷயத்தையே செஞ்சுக்கிறேன். உட்கார் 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 உட்கார். டேய் மச்சான்ஸ், இந்த பேரு நீ பரத்தோட பிறந்த நாள், இன்னைக்கு ட்ரீட் வைக்கிறான், எல்லாம் உங்க இஷ்டப்படி ஜாலியாக சாப்பிடுங்க, நல்லா மஜாவா இருங்க. ஓகே. ஏய் இன்னைக்கு எல்லாருக்கும் ஏன் ட்ரீட்டு நான் தான் ஊற்றி கொடுக்க போகிறேன், எல்லாம் ரெடியாக இருங்க. மச்சான் பிரி. ஆ நான் கிளாஸ் கட்டு. இந்தா. ம் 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 ஊற்று மச்சான், ஊற்று மச்சான். ஆ இன்னும் கொஞ்சம் ஊற்று மச்சான். ஏய் பத்திரம் மச்சான், இன்னும் கொஞ்சம் ஊத்தான். ஆ வேணாம், உனக்கு ஏறிடுச்சு, சொல்கிறத கேளு. எக்ஸ்ட்ரா குடிச்சனா அப்புறம் ஏதாவது விபரீதம் ஆகிடும். ஏய் என்ன மச்சான் நீ உன் பிறந்த நாள் குடிக்கிறேன், நீ என்னடா அந்த மாதிரி பேசினுக்கிற நீ? அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, எக்ஸ்ட்ரா குடிச்சா என்ன ஆகிட போகுது? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ ஊற்று. இந்தா, நீ ஊற்று நீ முதல்ல. ஆ இன்னும் கொஞ்சம் ஊற்று மச்சான். வா சூப்பர், செமையா இருந்துச்சு. ஆ சரி, டைம் ஆகுது, எல்லாம் ஊற்றுமா? சரி மச்சான், டைம் ஆயிடுது, நம்ம எல்லாம் கிளம்புவோம். சரி ஏந்திர சந்தோஷம், ஏந்திர வா கிளம்புவா. டேய் எல்லாம் பார்த்து வீட்டுக்கு போங்க, நாங்களும் வீட்டுக்கு போகிறோம். சரி மச்சான் வண்டி கிளம்புவா. வண்டி வண்டியாடா, நான் வண்டி ஓட்டிக்கிறேன், நீ பொறுமையாக நான் பின்னாடி உட்காரு, நம்ம கிளம்புவோம். என்னடா பேசுற நீ? நான் எவ்வளோதான் குடிச்சாலும் தெளிவாக வண்டி ஓட்டுவேன், தெரியல உனக்கு? என்ன அசிங்கப்படுத்துற நீ என்ன? நீ சந்தோஷம் சொல்றதை கேளு, வேணாம், குடிச்சனா உனக்கு தலைக்கு ஏறிச்சு, அப்புறம் நீ ஏன் விட்டுருவ வண்டியை. ஏய் என்னடா நீ அசிங்கப்படுத்துறதுலேயே வரையாடா நீ? எனக்கு நல்லா நல்லா ஓட்டுவேன்டா நான். நீ வண்டி கூட நீ என் ஃப்ரெண்ட்ஷிப்பே அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குதுடா. ஏதாவது பண்ணி தொலை. இந்தா வண்டி எங்க வருதா? ஆ ம் ம் உக்காரா? ஆ இரு மச்சான் உக்காடுறான். ஸ்டார்ட் பண்ணா? ஆ ஆ சரி நான் போமா. சரி போர் அடிக்குது, ஒரு பாட்டு போடு மச்சான் அப்படியே. ஆ இப்போ பாரு வண்டி எப்படி போகுதுன்னு மட்டும் பாரு. மச்சான் பொறுமையாக போடா. டேய் ஏன்டா வேகமாக போற? பொறுமையாக போடா, ஏதாவது ஆட போறா. இரு மச்சான் சொல்றதை கேளுடா, போ. டேய் டேய் லாரி வருதுடா, லாரி வருதுடா, லாரி வருதுடா, டேய் டேய்.
டேய் மச்சான், நான் சொன்னதை கேட்டியாடா நீ? வண்டியை ஓட்டாத, குடிச்சிட்டு கேட்டியே. கடைசியில் பாருடா, செத்துட்ட மச்சான் நீ. இந்த மாதிரி நடக்கும்னு சொன்னதுனால தானடா குடிக்க வேணான்னு சொன்னேன், கேட்டியாடா நீ? இப்படி செத்ததுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேனேடா மச்சான். இப்படி திரும்ப வருவியாடா நீ? போயிட்டியே மச்சான்.